வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை பிப்ரவரி 12ஆம் தேதி கூட உள்ளது. சபாநாயகர் செல்வம் தகவல். புதுச்சேரியில் பள்ளிகள் மாலை 6 மணிக்கு மேல் வகுப்புகள் நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வித்துறை எச்சரிக்கை. புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் மாநில அளவிலான கேரம் போட்டி துவங்கியது. திரளான பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை பிப்ரவரி 12ஆம் தேதி கூட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அறையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் 5வது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கூட உள்ளதாகவும், அன்றைய தினம் 2024-25 நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கான ஒப்புதல் பெறப்பட உள்ளதாகவும், தொடர்ந்து சபை எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் எனவும், அதனைத் தொடர்ந்து 2025-26 நிதி ஆண்டிற்கான முழு பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரை முழுவதுமாக காகிதமில்லா தொடராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் பள்ளிகளில் மாலை 6 மணிக்கு மேல் வகுப்புகள் நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களுக்கு இரவு 8 மணி வரை சிறப்பு வகுப்புகள் நடத்தி வருகின்றன. விடுமுறை தினத்திலும் மாணவர்களை ஓய்வு எடுக்க விடாமல் பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்தி வருவதாகவும், சுமாராக படிக்கும் மாணவர்களை வீட்டிற்கு அனுப்பாமல் பள்ளியிலேயே தங்க வைத்து படிக்க வைப்பதாகவும், இதனால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாக கூறி பள்ளி கல்வித்துறையில் மாணவர் மற்றும் பெற்றோர் அமைப்புகள் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் பேரில் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகளை நடத்துவதும், வார இறுதி நாட்களிலும் விடுமுறை அளிக்காமல் மாணவர்களுக்கு வகுப்புகள் நடத்துவதும் அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. இத்தகைய நடைமுறைகள் மாணவர்களுக்கு தேவையற்ற மன மற்றும் உடல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இதனால் மாணவர்கள் போதுமான ஓய்வு, பொழுதுபோக்கு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை இழக்கிறார்கள். மாணவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்யவும் கல்வி விடுமுறைகளை கடைபிடிக்கவும் பள்ளி கல்வித்துறையால் கீழ்க்கண்ட உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் பள்ளியும் வேலை நாட்களில் மாலை 6 மணிக்கு மேல் கல்வி அல்லது கூடுதல் பாடத்திட்ட வகுப்புகளை நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகள் வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி, கூடுதல் பாடத்திட்டம் அல்லது பள்ளி தொடர்பாக பிற செயல்பாடுகளில் ஈடுபடுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் இந்த அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த உத்தரவை மீறினால் உரிய கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், இது உடனடியாக அமலுக்கு வருகிறது எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் மாநில அளவிலான கேரம் போட்டிகள் துவங்கியது. புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி சிஎம் டிராஃபிக்கான 17வது புதுச்சேரி மாநில அளவிலான கேரம் போட்டி இன்று ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் தொடங்கியது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில சட்ட ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, இசை இயக்குனர் அம்ரீஷ், அரியூர் ஸ்ரீ விவேகானந்தா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் Pradeep Devaneyan, Pondicherry sports welfare association தலைவர் வளவன், புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர் ஜெயச்சந்திரன், சினிமா துறையைச் சேர்ந்த Kumaran, HRC carrom Puducherry academy chairman Thandapani, துணை chairman Gokularaja, HRC Puducherry carrom academy தலைவர் நடராஜன் என்கின்ற சின்னத்தம்பி, துணை சேர்மன் ராஜசேகர், செயலாளர் சதீஷ் என்கின்ற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கேரம் போட்டியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடினர். இன்று தொடங்கிய இந்த போட்டி 3 நாட்கள் நடைபெற உள்ளது. தொடர்ந்து இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. இந்த கேரம் போட்டியில் ஏராளமான பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மரக்காணம் துணை மின் நிலையத்தில் மர்மமான முறையில் ஊழியர் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே ஓமிப்பேர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவர் மரக்காணத்தில் உள்ள துணை மின் நிலையத்தில் மின்பாதை அலுவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு பணியில் ஏழுமலை இருந்துள்ளார். இதனால் அவர் துணை மின் நிலையத்தில் உள்ள அலுவலகத்திலேயே இரவு தூங்கியுள்ளார். இந்நிலையில் வெகு நேரமாகியும் ஏழுமலை எழுந்து காலையில் வெளியே வரவில்லை. இதனால் அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் ஏழுமலை படுத்து தூங்கிய அறைக்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது ஏழுமலை இரவு தூங்கிய நிலையிலேயே மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மின்சாரத்துறை ஊழியர்கள் அவர்களது உயர் அதிகாரிகளுக்கு இச்சம்பவம் குறித்து தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏழுமலையின் உறவினர்களுக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். இதனால் ஏழுமலையின் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இச்சம்பவம் குறித்து இறந்து போன ஏழுமலையின் மனைவி தானம்மாள் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இதனால் மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஏழுமலையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகச்செட்டிக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இரவு பணியில் இருக்கும் பொழுது மின்சாரம் தாக்கியதால் ஏழுமலை உயிரிழந்தாரா அல்லது திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்தாரா அல்லது அவரது இறப்பிற்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா என்ற கோணத்தில் முதல் கட்ட விசாரணையை துவங்கியுள்ளனர். இந்நிலையில் ஏழுமலையின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பிறகுதான் அவரது இறப்பிற்கான உண்மையான காரணம் தெரிய வரும். இரவு பணியின் பொழுது துணை மின் அலுவலகத்திலேயே மின்சார ஊழியர் மர்மமான முறையில் இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வைசியாள் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி வைசியாள் வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தில் 37ஆம் ஆண்டு அக்னி பிரவேசம் மற்றும் தை வெள்ளிக்கிழமை விழா நடைபெற்றது. அக்னி பிரதோஷ தினத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. 108 பெண்கள் 108 பால்குடங்களை ஏந்தி அரவிந்தர் வீதி, வைசியாள் வீதி, காமாட்சி வீதி வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு 108 பால்குட அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து மாலையில் புஷ்பயாகம் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆரிய வைசிய யுவஜன சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். முதுநிலை மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு சம்பந்தமான உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அரசு சீராய்வு மனு அளிக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். முதுநிலை மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பால் புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் மாணவர்கள் முழுமையாக பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 3 தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ முதுநிலை படிப்புக்கான 370 இடங்களில் 186 இடங்கள் புதுச்சேரி மாநில வாழ் மாணவர்களுக்கு இடஒதுக்கீடாக வழங்கப்படுகின்றது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் புதுச்சேரி மாநிலத்தின் உரிமையை பறிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பில் உள்ள உண்மை தன்மைகளை ஆளுநரும் முதலமைச்சரும் உணர்ந்து உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் புதுச்சேரி அரசு சார்பில் சீராய்வு மனுவை சட்ட ரீதியாக தாக்கல் செய்வதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார். உச்சநீதிமன்றத்தின் இடஒதுக்கீடு தீர்ப்பால் அனைத்து இடங்களும் அகில இந்திய இடங்களாக மாற்றப்படும் அபாயம் உள்ளது. அதே சமயத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் கட்டண கொள்ளை நடத்தவும் இது வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே மாணவர்கள் இடஒதுக்கீட்டின் வீரியத்தன்மையை புரிந்து கொண்டு வீதியில் இறங்கி போராட மருத்துவ மாணவர்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
மாற்றிக்கின்னு இந்த மாதிரி வந்து இடஒதுக்கீட்டின் மூலியமாக பயன்பெறக்கூடிய மாணவர்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு தேவை. இந்த தீர்ப்பின் மூலம் இந்த வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ வந்து வந்து வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்ப்பின் மூலமாக நம்மளுடைய எதிர்காலம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை கூட உணரணும் முதல்ல அவங்க. புதுச்சேரி மாநிலத்தில் இப்போ கொடுக்குற இடஒதுக்கீடு கூட அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய போராட்டத்துக்கு பிறகுதான் கிடைச்சிது. மாணவர்களுடைய போராட்டமோ இல்லை மாணவர்களுடைய 15 வருஷமா நாங்கள் கத்தின்னு வரோம் அசம்பிளியில், நானே தெரியாது நோம்பு நோம்பு குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு முதல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு போகணும். நம்ம உரிமையை ஒருத்தன் பறிக்கிறானே தட்டி கேட்கணும்னு நினைக்கணும்.
தேங்காய்த்திட்டு வசந்த நகரில் கம்பி வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த நகர் சுடுகாட்டிற்கு சொந்தமான இடத்தில் 11 லட்சம் ரூபாய் செலவீட்டில் கம்பி வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாசலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மறைந்த புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் MD ராமச்சந்திரனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MDR என்று அழைக்கப்படும் MD ராமச்சந்திரனின் 91வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பழைய பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த MDR Ramachandran உருவப்படத்திற்கு மலர் தூவும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொழிலதிபர் TC Mohanram கலந்து கொண்டு MDRஇன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சபாநாயகரின் பிரைவேட் செக்ரட்டரி கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாகிகள் வெங்கடகிருஷ்ணன், கிருஷ்ண ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் சட்டப்பேரவை ஊழியர்கள், MDR ராமச்சந்திரனின் உண்மை விசுவாசிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். ராஜீவ்காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப இயக்குநரகம் ஆணைக்கிணங்க தேசிய உயர்கல்வி திட்ட நிதியில் கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமாகிய செல்வம் மற்றும் புதுச்சேரி அரசு உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து ஆய்வகத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா மற்றும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா, கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் 2 உதவி பொறியாளர் விக்டோரியா, தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா, கணிப்பொறி துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை, துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், ராஜகுரு, ஜெயக்குமார், பழனி, தங்கம், பெருமாள், மணி, நாகமுத்து, சகாயராஜ் மற்றும் அலுவலக ஊழியர்கள் மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றிற்கு தனித்தனி வளாகம் அமைக்கும் நோக்கில் புதிய சுற்றுச்சுவர் மற்றும் பள்ளி வளாகத்திற்கு அணுகு தார் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளுக்காக 48,65,000 ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அதன் பணிகளை தொடங்கும் முகமாக நடைபெற்ற பூமி பூஜையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் 2 உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்லூரி முதல்வர் ஹன்னா மோனிஷா, இளநிலை பொறியாளர் ஜெயமாறன் ராஜ், பள்ளி துணை முதல்வர் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், ராஜகுரு, ஜெயக்குமார், பழனி, தங்கம், திருமால், மணி, நாகமுத்து, சகாயராஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 7730 ரூபாய். ஒரு பவன் 61,840 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1040 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை பிப்ரவரி 12ஆம் தேதி கூட உள்ளது. சபாநாயகர் செல்வம் தகவல். புதுச்சேரியில் பள்ளிகள் மாலை 6 மணிக்கு மேல் வகுப்புகள் நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வித்துறை எச்சரிக்கை. புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் மாநில அளவிலான கேரம் போட்டி துவங்கியது. திரளான பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.